Thank you Jesus. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த யூடியூப் மூலமாக சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் தானே நம்மளை ஒன்பது மாதங்களாக கண்மணி போல பாதுகாத்த தேவன் இந்த பத்தாவது மாதத்திலே கூட இந்த ஒன்றாம் தேதியிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். பிரியமானவர்களே, கொஞ்ச நேரம் நம்ம கூட கண்களை மூடி தேவன் இந்த ஒன்பது மாதங்களாய் கண்மணி போல பாதுகாத்த தேவன் இந்த பத்தாவது மாதத்திலே நம்மை கடக்கும்படியாக செய்திருக்கிறார். ஒரு விஷயாக கூட இந்த இந்த நன்றி கூட்டத்தை கூட தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக இந்த வாக்குத்தத்த வசனம் தேவன் நமக்காக என்ன வார்த்தை வைத்திருக்கிறார் என்று கொள்ள கொஞ்ச நேரம் நம்ம கொஞ்சம் கண்களை மூடி தேவனுடைய சமூகத்திலே ஜெபித்துக் கொள்ளலாம். நேசிக்கிற எங்கள் பரலோகத்தின் பிதாவே, அப்பா, நீர் நல்லவர், நீர் போதுமானவர், நீர் சர்வ வல்லவராய் இருக்கிறவர். ஆண்டவரை, ஒன்பது மாதங்களாக எங்களை கண்மணி போல பாதுகாத்து வழி நடத்தின தேவன் ஆண்டவரே, இந்த பத்தாவது மாதத்திலே கூட ஆண்டவரே, இந்த ஒன்றாம் தேதியிலே ஆண்டவரே உடைய சமூகத்திலே காணும்படியாக செய்த தயவுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. எல்லா பிரச்சனைகள் நேரத்திலும், கண்ணீர் வேதனையின் கஷ்டங்கள் நேரத்திலும் ஆண்டவரே எங்களோட துணை இருந்து ஆண்டவரே எல்லா விதத்திலும் எங்கள் குடும்பங்களையும் உற்றார் உறவினரும் நண்பர்களையும் அனைவரையும் கண்மணி போல பாதுகாத்த ஆண்டவரே, இந்த பத்தாவது மாதத்திலே கூட ஆண்டவரே கண்மணி போல வழி நடத்தி ஆண்டவரை காணும்படி செய்த தயவுக்காக நன்றி ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் ஆண்டவரே அப்பா இம்மட்டுமா எங்களை கண்மணி போல பாதுகாத்த தேவன் ஆண்டவரே, அந்த நேரத்தில் உம்மை துதிக்கும்படியாக, உம்மை பாடும்படியாக, உம்முடைய வார்த்தையை கேட்கும்படியாக ஆண்டவரே இந்த மாதத்தில் ஆண்டவர் வாக்குத்தத்த வசனம் மூலமாக எங்களோட பேசுவீராக, பேசுவீராக அப்பா. தொடக்கம் முதல் முடியும் வரை உமது பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும், எங்களை வழி நடத்தட்டும் ஆண்டவரே. பாடல் மூலமாய் ஆண்டவரை ஆண்டவர் மகிமைப்படுத்தும்படியாகவும், வார்த்தைகள் மூலமாய் இதை பார்க்கிற ஒரு ஒரு உள்ளங்களையும் தொடும்படியாக உதவி செய்யுங்க. அவர்களையும் ஆண்டவரே வார்த்தை மூலமாய் பேசுங்க, பாடல் மூலமாய் அவர்களை தொடுவீராக ஆண்டவரே. நீர் ஆண்டவரை மட்டுமாய் வழி நடத்தின தேவன் இம்மானுவேலாய் இருந்தவர் இனியும் எங்களோடு இருப்பீராக ஆண்டவரே. நான் பாடுகிற பாடல்களும் அனைத்தையும் உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து எல்லா வல்ல இயேசு நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் கூட நம்ம ஒரு பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். ஆமென், ஹல்லேலூயா. இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கே கொடுத்திடுவோம் என்ற பாடலை பாடி கூட தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பாடலாம். ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you Jesus. நன்றி ஆண்டவரே.
ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கே கொடுத்திடுவோம். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கே கொடுத்திடுவோம். இயேசு தனக்காய் வாழாமல் அவர் நமக்காய் தானே வாழ்ந்தாரே. உயிரை கூட நமக்கு தந்தாரே. இதற்கு பதிலாய் என்ன செய்வோமே? நாமும் வாழ்ந்திடுவோம் இயேசுவுக்காய். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கே கொடுத்திடுவோம். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கே கொடுத்திடுவோம். ஊழியம் செய்வது பாக்கியமே, அதன் பலனை இன்று நாம் அறியோமே. கர்த்தர் ஒரு நாள் வந்திடுவாரே, அன்று இதன் பலனை கொண்டு வருவாரே. அமேன். ஊழியம் செய்வது பாக்கியமே, அதன் பலனே இன்று நாம் அறியோமே. கர்த்தர் ஒரு நாள் வந்திடுவாரே, அன்றிதன் பலனை கொண்டு வருவாரே. கண்டு மகிழ்ந்திடுவோம், துள்ளிடுவோம். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கே கொடுத்திடுவோம். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கே கொடுத்திடுவோம். ஆமென். யாரோ செய்யட்டும் எனக்கென்ன, நான் நலமாயிருந்தால் அது போதும் என்று சுகமாய் வாழ்ந்தாலே பின்னால் நீயும் வருந்திடுவாய் என்று சொல்லுகிறார்.
யாரோ செய்யட்டும் எனக்கென்ன, நான் நலமாயிருந்தால் அது போதுமே என்று சுகமாய் வாழ்ந்ததினாலே பின்னையும் வருந்திடுவார் என்றே உணர்ந்திடுவார். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வே, இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை உமக்கே கொடுத்திடுவே. ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம், இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கு கொடுத்திடுவோம். ஆமென். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காக வாழ்ந்திடுவோம். இருப்பது ஒரு வாழ்வு, அதை அவருக்கே கொடுத்திடுவோம். ஆமென். ஹல்லேலூயா. ஒரு அருமையான பாடல் மூலமாக நம்ம பாடி தேவனை மகிமைப்படுத்தினோம். ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் இயேசுவுக்காக நம்ம வாழ வேண்டும். அதை அவருக்கே நம்ம கொடுக்கிறதா இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில நமக்காக தனக்காக இயேசு கிறிஸ்து வாழவில்லை, அவர் நமக்காக வாழ்ந்தவராக இருக்கிறார். உயிரை கூட நமக்காக தந்த தேவனாக இருக்கிறார். அதற்கு பதிலாக நீ என்ன செய்தாய் என்று கேட்கிற ஒரு அருமையான பாடல் மூலமாக தேவனை நம்மை மகிமைப்படுத்தணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை பார்க்கிற அனைவர்களுக்கு கூட இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த வசனத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம். சங்கீதம் இருபத்தி மூன்று ஆறாவது வசனத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த பத்தாவது மாதத்தில கூட தேவன் நமக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்த வசனமாக இருக்கிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஹல்லேலூயா. நீ சொன்னது போல பார்த்தது போல தான் தாவீதினுடைய சங்கீதமாக பார்க்கும் பொழுது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆமாம் பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம், நம்முடைய ஜீவன் இந்த பூமியில எவ்வளவு நாள் இருக்கிறதோ, அவர் சொன்னது போல என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மளை தொடர்கிறதா இருக்கிறது. எப்படி ஆண்டவருடைய நன்மையும் கிருபையும் நம்மளை தொடரும்? அவருடைய வாக்கு, அவர் வாக்குத்தத்த வசனங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நம்மளுக்கு அநேக கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு நம்ம பயந்து நடக்கும் பொழுது அவர் நம்மளுக்கு என்ன பண்றாரு? நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் என்ன பண்றாருங்க?
நன்மையும் கிருபையும் நம்மளை தொடரும்படியாக செய்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். ஒரு ஒரு நாளும், ஒரு ஒரு மாதங்களாக, ஒரு ஒரு வருடங்களாக அவர் நம்ம குடும்பத்தில் நன்மைகளை செய்திருக்கிறார். நம்ம பிள்ளைகளுக்கு நன்மைகளை செய்திருக்கிறார். நம்ம பெற்றோர் பெரியோர்களுக்கு அனைவருக்கும் நன்மைகளை செய்திருக்கிறார். நம் நண்பர்களுக்கு நன்மைகளை செய்திருக்கிறார். நம்ம வேலை ஸ்தலங்களில் நன்மைகளை செய்திருக்கிறார். அநேக இடங்களில் நம்மளுக்கு ஆண்டவருக்கு பயந்து நடக்கும் பொழுது, ஆண்டவரோடு நம்ம உறவாடும் பொழுது, ஆண்டவரோடு நெருக்கமா இருக்கும் பொழுதுதான் நம்மளுக்கு என்ன பண்றது, நன்மையும் கிருபையும் நம்மளை தொடர்கிறதா இருக்கிறது. தாவீது எழுதியிருக்கிற அருமையான ஒரு சங்கீதம், எல்லாருக்கும் தெரிந்த சங்கீதம் தான். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாக நிலைத்திருப்பேன். நன்மையும் கிருபையும் நம்மளை தொடரும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்திலே தினந்தோறும் நம்ம நம்ம என்ன பண்றோம், நிலைத்திருந்து அவரை துதிக்கும் பொழுது, அவரை பாடும் பொழுது, அவருக்கு பிரியமாக நம்ம நடக்கும் பொழுதுதான் நம்மளுக்கு என்ன பண்றது, நன்மையும் கிருபையும் ஒரு ஒரு நாளும் நம்மளை தாங்கி நடத்துகிற தேவனா இருக்கிறார். இந்த மாதத்தில கூட, இந்த அக்டோபர் மாதத்திலே, இந்த பத்தாவது மாதத்திலே கூட, இந்த ஒன்பது மாதங்களாக தேவன் நன்மையும் கிருபையும் நம்மளை தொடர்ந்து பாதுகாத்த தேவன் இனிமேலும் அவருக்கு நம்ம என்ன பண்ணுவோம், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாக இருப்பேன். பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கும் பொழுது, அவர் கட்டளைகளுக்கு கை கொண்டு நடக்கும் பொழுது, அவருக்கு பிரியமாய் தினந்தோறும் அவரை ஆராதித்து துதித்து அவரை பற்றி நம்ம பேசி கொண்டிருக்கும் பொழுது, நன்மையான காரியங்களை நம்ம செய்யும் பொழுது, அவருக்கு அன்பாகவும் நம் சமாதானமோடு இருக்கும் பொழுது, தேவன் இம்மன்னமாய் அவர் சொன்னது போல ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாக இருப்பேன். ஆண்டவர் நம்முடைய நம்மளுக்கு கொடுத்த சபையில கூட நம்ம அநேக இடங்களிலே அவர் எவ்வளவோ நன்மைகளை பெற்றிருக்கிறோம் இல்லைங்களா? எவ்வளவோ சமாதானம் இல்லாமல் கஷ்டங்கள், கண்ணீர்கள், எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவரிடத்துல முழங்கால் படியிட்டு நம்ம செபிக்கும் பொழுது, ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம இருக்கும் பொழுது, நம்முடைய ஜீவன் போகும் வரை, நம்முடைய உயிர் போனாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஆண்டவரே, நான் உமக்காக வாழும் பொழுது, உமக்காக நாங்கள் பிரியமாக இருக்கும் பொழுது, உமக்காக நல்ல காரியங்களை செய்யும் பொழுது, உம்மையே விரும்பி உம்முடைய பாதத்தில் நீ சொன்ன கட்டளைகளை எங்களுக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்யும் பொழுது உம்முடைய சமூகத்தில் நாங்கள் இருக்கும் பொழுது, ஆண்டவரே, இந்த வசனத்தை போல இந்த மாதத்திலே கைகளை வைத்து இந்த வசனத்தை கொடுத்ததற்காக ஆண்டவருக்கு ஒரு விசையாக கூட ஆண்டவரே கண்களை மூடி, ஆண்டவரே நீ என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்படியாக செய்திருக்கிறீர் என்று சொல்லி கூட ஆண்டவர் கொடுத்த இந்த வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்து, இந்த அக்டோபர் மாதத்தில் கொடுத்த இந்த வாக்குத்தத்த வசனத்தை கூட, சங்கீதம் இருபத்தி மூணு ஆறாவது வசனத்தை கூட ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுத்து உயர்க்கிற இடங்களில் உயர் பார்க்கிறவர்கள் அனைவரையும் முழங்கால் படிட்டு கூட கொஞ்ச நேரம் ஆண்டவரே நீர் செய்த நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே, நீர் செய்த நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே. என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஆண்டவரே நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும்படியாக உதவி செய்யும் ஆண்டவரே. அப்பா நீர் நல்லவர், நீர் போதுமானவராய் இருந்தீர் ஆண்டவரே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஆண்டவரே தொடக்கம் முதல் முடியும் வரை இந்த ஒன்பது மாதங்களாக எங்கள் குடும்பங்களையும் எங்களையும் ஆண்டு சபை மக்களையும் ஆண்டவரை விசுவாசிகளையும் அனைவரையும் கண்மணி போல பாதுகாத்தீரே. எங்கள் ஊழியங்கள், எங்கள் வேலை ஸ்தலங்கள் எல்லாவற்றையும் பாதுகாத்தீரே. நன்றி ஆண்டவரே. நீர் சங்கீதக்காரன் சொன்னது போல ஆண்டவரே இந்த இருபத்தி மூணாவது சங்கீதத்தில் ஆறாவது வசனத்தில் சொன்னது போல என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று சொன்னது போல எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே நீ நன்மை செய்திருக்கிறீர். நீ ஆண்டவரே கிருபைகளால் எங்களை நடத்துகிறீர் என்று சொல்லிக்கூட ஒரு விசையாக கொடுத்த இந்த வாக்குத்தத்த வசனத்திற்காக கரங்களை கரங்களை உயர்த்தி ஆண்டவரே நீ நல்லவர், நீ போதுமானவராய் இருந்தீர் ஆண்டவரே. என் வாழ்க்கையில எத்தனை நாட்களிலோ நன்மைகளை செய்திருக்கிறீர். நான் உயிரோடு இருப்பது ஆண்டவரேப்பா உம்முடைய கிருபை ஆண்டவர். நான் சுகத்தோடு இருப்பது உங்கள் கிருபை, நாங்கள் பலத்தோடு இருப்பது உங்களுடைய கிருபை ஆண்டவரே. எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே எங்களை வழி நடத்தி பாதுகாத்தீரே. உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்திலே கொடுத்த இந்த வாக்குத்தத்த வசனத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் எங்கள் குடும்பத்தோடு இருக்கட்டும் ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளோடு இருக்கட்டும் ஆண்டவரே, எங்கள் சபையார்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே, இதை பார்க்கிற ஒரு ஒரு உள்ளங்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே, விசுவாசிகள் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா எங்கள் ஊழியங்கள் பாதையில இருக்கட்டும் ஆண்டவரே. எங்கள் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே எங்களை தொடரட்டும் ஆண்டவரே. அதற்கு ஆண்டவராய் செழிப்பாகும் அன்போடுவோம் ஆண்டவரே. உம்முடைய கட்டளைகளுக்கு கை கொண்டவர்களாக ஆண்டவரே, உமக்கு ஆண்டவரே நாங்கள் கீழ்ப்படுகிறவர்களாய் பிள்ளைகளாய் வாழும் பொழுதுதான் ஆண்டவரே என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும்படியாக உதவி செய்யும் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களை பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி. அனைவரையும் பாதுகாத்திர உற்றார் உறவினர் நண்பர்களை ஆண்டவரே, அக்க பக்கம் இருக்கிற அனைவரையும் இதை பார்க்கிற ஆண்டவரே, வேதனையோடு இருக்கிறவர்களை ஆண்டவரே, சமாதானம் இல்லாதவர்கள் இருக்கிறவர்களை ஆண்டவரே, இந்த நேரத்தில் நீர் சொன்னது போல என் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும்படியாக உதவி செய்யும். அவர் வேலை ஸ்தலங்களை தொடரும்படியாக உதவி செய்யும். அவர் பிசினஸ்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா போராட்டங்கள் கண்ணீரோடு துக்கத்தோடு இருக்கிறவர்களை காண்டு ஆண்டவரே நீ நேசிக்கிற தேவனாக இருக்கிறீர், நீர் அரவணைக்கிற தேவனாக இருக்கிறீர், நீர் வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறீர். அப்பா இதை பார்க்கிற ஒரு ஒரு உள்ளங்களை தொடுவீராக அப்பா, அவர்களை நன்மைகளால் நிரப்புவீராக. அவர் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மைகளால் நிரப்புங்க. வியாதியில இருக்கிறவர்களை நன்மையால் நிரப்பி நல்ல சுகத்தை தாங்க, பலத்தை தாங்க ஆண்டவரே.
ஆண்டவரே, எந்த வேதனையிலோ கஷ்டத்திலோ கண்ணீரிலோ இருக்கிறவர்களே அப்பா, அவர்களுக்கு என்ன தேவைகளோ இருக்கிறதோ, எதோ வாஞ்சைகளால் ஆண்டவர் அப்பா, என்னென்ன வாஞ்சைகள் தேவைகள் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வைக்கிறோம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும்படியாக உதவி செய்யுங்க. இதை பார்க்கிற ஆண்டவரை சேனல் மூலமாக, மீடியா மூலமாக, எந்த இன்ஸ்டாகிராம் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக, ஆண்டவரே யூடியூப் மூலமாக, இந்த மீடியா மூலமாக பார்க்கிற ஒரு ஒரு உள்ளங்களை நீர் தொடுவீராக. எங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் எங்களோடு இருப்பதாக. நன்றி ஆண்டவரே. இதை பார்க்கிற ஒரு ஒரு உள்ளங்களை ஆசீர்வதிப்பீராக, வழி நடத்துங்க. நீர் ஒருவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த ஒன்பது மாதங்களாய் கண்மணி போல பாதுகாத்த தேவன் இந்த பத்தாவது மாதத்திலும் அவர்கள் ஆசீர்வாதமாக, அற்புதமாக, அற்ப நன்மைகளால ஜீவனுள்ள நாட்களால் நன்மைகளால் நிரப்புவீராக. எல்லா காரியங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இதை பார்க்கிற ஒரு ஒருவரையும் தொடுவீராக, ஆசீர்வதிப்பீராக. உமது கிருபை, தயவு, இரக்கம் அனைவர் மேலும் இருப்பதாக. எல்லா வல்ல இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தேவன் தானே இந்த ஒன்பது மாதங்களாக உங்களை கண்மணி போல பாதுகாத்த தேவன் இந்த பத்தாவது மாதத்திலும் சொன்னது போல என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொன்னது போல உங்களை ஒருவரையும் தேவன் நன்மைகளால நீடித்த நாட்களால் அவர் வீட்டிலே நிலைத்திருக்கும்படியாக செய்வார். இதை பார்க்கிற அனைவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் அனைவருக்காகவும் நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஏதாவது ஜெப தேவைகள் இருந்தால் கொடுக்கப்பட்ட இந்த நம்பர்களை நீங்கள் அழைக்கலாம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். தேவன் தானே இந்த ஒன்பது மாதங்களை கண்மணி போல பாதுகாத்த தேவன் இந்த பத்தாவது மாதத்திலும் உங்களை நன்மைகளால் நிரப்புவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. ஆண்டவர் தானே உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கே கொடுத்திடுவோம். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கே கொடுத்திடுவோம்.